கரூர் அருகே கிணற்றில் குளிக்கச் சென்ற மூன்று பள்ளி மாணவர்கள் தண்ணீரில் மூழ்கி பலி. பிரேதத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை. கரூர் மாவட்டம் ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சிக்குட்பட்ட புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அஸ்வின், வயது பனிரெண்டு, ஏழாம் வகுப்பு படித்து வந்தார். அதேபோல மாரிமுத்து வயது பதிமூன்று, ஆறாம் வகுப்பு படித்து வந்தார். விஷ்ணு வயது பதிமூன்று, எட்டாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் சிறுவர்கள் மூன்று பேரும் நேற்று மாலை அருகில் கிணற்றில் குளிக்க சென்றுள்ளனர். இரவு வரை அவர்கள் வீட்டிற்கு வராததால் மாணவர்களின் பெற்றோர் அவர்களை தேடி வந்துள்ளனர். அப்போது கிணற்றில் குளிக்க சென்ற மாணவர்களை காணவில்லை என்று தெரிந்து கொண்டு கிணற்றில் பார்த்துள்ளனர். கிணற்றில் மாணவர்களின் உடல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து கிணற்றில் இறங்கி பார்த்தபோது மூன்று மாணவர்களும் இறந்த நிலையில் கிடந்தனர். அதன் பிறகு அவர்களின் பிரேதத்தை மீட்ட கரூர் மாநகர காவல்துறையினர் உதவியுடன் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவம் குறித்து கரூர் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிணற்றில் குளிக்க சென்ற பள்ளி மாணவர்களான சிறுவர்கள் மூன்று பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் அவர்களது பெற்றோர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.